வணக்கம். சிலம்பத்தில் உள்ள பல்வேறு வகையான கால்மானங்களை உங்களுக்கு பிரித்து காட்டியிருக்கோம். அதுபோலவே உள்நாள் வெளிநாள் இப்படின்ற கால்மானத்தை எப்படி சேர்த்து செய்வது, தனித்தனியாக செய்வது, ஏறி இறங்கி எப்படி செய்வது அப்படின்ற பாடங்களை கடந்த சில வகுப்பில் நான் தெளிவாக கொடுத்துருப்பேன். அந்த வகுப்பில் நான் பல மாணவர்களை கேள்வி கேட்டிருந்தோம், இது போன்ற பாடங்கள் வேறு ஆசிரியர்கள் யாராவது செய்திருக்காங்களா? ஏன்னா பெரும்பான்மையான ஆசிரியர்கள் இது போன்ற பிரித்து செஞ்சது கிடையாது நான் பார்த்த மட்டில். ஆனால் நம்மளுடைய கமெண்டில் நிறையா பேர் இது என்னுடைய ஆசிரியர் செய்திருக்காங்க, இதுக்கு பேர் வேறு அப்படின்னு பல பேர் சொல்லியிருக்காங்க. மிகவும் சந்தோஷத்துக்குரிய ஒரு செயலாகவே அது இருந்தது. நிறைய பேருக்கு இந்த பாடம் தெரிஞ்சிருக்குன்னு. இப்போ அது போலவே இன்றைக்கு வேறொரு பாடம் நாம் செய்ய போகிறோம். அதில் உள்ள நுணுக்கங்கள் என்ன, வேறொரு பாடம் இல்லை, செய்த பாடம் தான். எல்லாருமே கடவுள் வணக்கம் அப்படின்னாலே உள்நான்கு தான் செய்கிறோம். ஏன் உள்நான்கு செய்கிறாங்க? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சலாம் வரிசைன்னு சொல்லக்கூடிய கடவுள் வணக்க பாடத்தை செய்யும் பொழுது உள்நான்கு முறையில் தான் செய்வாங்க. நாம தான் முதன் முறையாக வெளிநான்கில் சலாம் வரிசை எப்படி செய்வது அப்படின்னு காட்டியிருப்போம். அதனால் ஏன் உள்நான்கில் மட்டுமே செய்கிறாங்க? அதற்கான விளக்கத்தை பிரான்ஸிலிருந்து வந்த எனது நண்பர் ரமேஷ் என்பவர் எனக்கு விளக்கி கூறினார். அது உங்களுக்கு தெரியுமா? அது எதற்காக செய்தார்கள்? கால்மானத்தில் உள்ள புதைந்து இருக்கு. அதை நான் இப்போ செய்து காட்ட போவதில்லை. தெரிந்திருந்தால் யாராவது கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் செய்யக்கூடிய பாடம் எல்லாமே தெரிஞ்சிருக்குன்னு சொன்னாங்க. அதனால் கணபதி சக்கரம் இதில் எப்படி புதைந்து இருக்கு அப்படின்றத நீங்கள் வெளிப்படுத்த வேண்டும் என்பதற்காக தான் இந்த பாடத்தை நான் ஒரு கேள்வி பதிலாக உங்களுடைய அறிவுத்திறனை தூண்டுவதற்காக, இல்லை இது போன்ற பாடங்கள் வேறு யாருக்கா தெரிந்திருக்கா என்பது தெரிந்ததற்காக, இல்லை தனித்துவமாக நாம் மட்டும்தான் இதை செய்கிறோமா அப்படின்றது தெரிந்து கொள்வதற்காக தான் இந்த காணொலி. மீண்டும் பாருங்க. இப்போ உள் நான்கு அப்படின்ற பாடத்தை அப்படி போடுவோம். அப்படியே ரெண்டாவது திசைக்கு முக்கா கிறுக்கில திரும்புவோம். அதனால அடுத்த மூன்றாவது திசைக்கு திரும்புவோம். உள் நான்குல வெறும் சுத்து மட்டும்தான். இதில் கிறுக்கி போடலை, மண்டி போடலை, எதுவும் போடலை. மீண்டும் தொடங்கிய திசைக்கு வந்துடும். புரியுதுங்களா? இதுதான் ஆரம்பிச்ச திசை. இந்த திசையில கால்கள் எப்படி மாறுச்சு, புரியுதுங்களா? இந்த பாடம் தான் நம்ம பெரும்பான்மையான தமிழகத்தில் உள்ள எல்லா ஆசிரியர்களும் செய்வாங்க. சலாம் வரிசை இல்லை வணக்க முறை அப்படின்ற எது எடுத்துக்கொண்டாலும் தயார் நிலைக்கு வாங்க. எது எடுத்துக்கொண்டாலும் இந்த கால்மானத்தில் தான் நம்ம செய்வோம். ஏன் செய்கிறோன்னா இதில் விநாயகருடைய சக்கரம் அடங்கி இருக்குது. அதை எனக்கு பிரான்சில் இருந்து இருக்கக்கூடிய நண்பர் ரமேஷ் என்பவர் எனக்கு தெளிவுபடுத்தினார். அவர் 2012 வாக்கில் 10-12 வாக்கில் இந்தியாவுக்கு வந்தார். அப்பொழுது எனக்கு இந்த பாடத்தை விளக்கி காட்டினார். அதாவது நாம் எல்லாமே செய்வோம், அதுக்குள்ளே இருக்கக்கூடிய அர்த்தம் தெரியாது, தெரியாமலே நாம் செய்வோம். அவருடைய கால்களை நன்கு உற்று கவனித்தீங்கன்னா புரியும். உள் நான்குல மட்டும் செஞ்சு மாறுறேன். இதில் வெளி நான்கு எதுவும் கிடையாது. போதும், அப்படியே தசை மாறிங்க. அவ்வளோ. மீண்டும் உள் நான்கு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பாடம். இது போன்ற ஒவ்வொரு பாடங்களையும் நான் சேகரித்து வைத்துள்ளேன். பல ஆசிரியர்களிலிருந்து பயிற்சி பெற்று ஒவ்வொன்றாக சேகரித்து வைத்துள்ளேன். ஏறக்குறைய நான் 10 ஆண்டுகளுக்கு மேலாக யூடியூப்பில் வீடியோ கொடுத்தாலும் இது போன்ற பாடங்கள் எல்லாம் நான் யாருக்கும் வெளியில் அனாவசியமாக காட்டுவது கிடையாது. இருந்தாலும் இது போன்ற பாடங்களுடைய சிறப்புகளை, நம் தமிழ் கலையுடைய சிறப்பை எல்லாரும் புரிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். இதற்கு இதில் இல்லாத விஷயங்கள் எதுவும் கிடையாது. நம்மளுடைய தமிழ் கலையில் இல்லாத விஷயங்கள் எதுவும் கிடையாது. அதுபோல குத்து வரிசையை பற்றி நம்ம விளக்கினாலும் எல்லா விதமான நுணுக்கங்களும் நம்ம தமிழ் கலையில் இருக்குது. சரிங்களா? அதனால தான் ஒரு ஒரு பாடங்களாக கொடுத்துட்டு வரேன். இதை நன்கு பயிற்சி பண்ணுங்கள்.